Praise the Lord. பிரியமானவர்களே, வேதத்தின் இரகசியம் என்ற தலைப்பில் நாம் இன்றைக்கு பார்க்க போவது நாமே அவருடைய வீடு. இதற்கு ஆதாரமாக எபிரேயர் 3வது அதிகாரம் 6வது வசனம். 6வது வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக கூறப்படுகிறது, நாமே அவருடைய வீடாய் இருப்போம் என்று சொல்லி. பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கும் பொழுது மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது, கிறிஸ்துவாகிய குமாரனும் உண்மையுள்ளவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாமும் நமது தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையாய் இருக்க பிரயாசப்படுவோம். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கும் பொழுது உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். மேலும் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஆகவே நாமும் நம்மை அழைத்த பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் நடக்க பிரயாசப்படுவோம். அப்பொழுது நாமே அவரது வீடாயிருப்போம். ஆமென்.